உழைக்கும் மக்களே ஒன்று கூடுங்கள், வேலை வந்தது கேள்வி கேளுங்கள்.
வீர வணக்கம். மக்களுக்காக போராடி, மக்களுக்காக போராடி உயிர் நீத்த தியாகிகளே, தியாகிகளே, தோழர்களே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். மாணவர்களின் மருத்துவராகும், மாணவர்களின் மருத்துவராகும், கனவை சிதைக்கும், கனவை சிதைக்கும், கனவை சிதைக்கும், கனவை சிதைக்கும் மோசடி நீட் தேர்வு முறையை, மோசடி நீட் தேர்வு முறையை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். ஒன்றிய அரசே ரத்து செய், ஒன்றிய அரசே ரத்து செய். கொலைகார நீட் தேர்வை எதிர்த்து, கொலைகார நீட் தேர்வை எதிர்த்து எங்கள் மாணவர்கள், எங்கள் மாணவர்கள் உயிர் துறந்த போதிலும்,
துறந்த போதிலும்,
உயிர் துறந்த போதிலும்,
உயிர் துறந்த போதிலும்,
அலட்சியமாக நீட் தேர்வை,
அலட்சியமாக நீட் தேர்வை,
அலட்சியமாக நீட் தேர்வை,
அலட்சியமாக நீட் தேர்வை
ரத்து செய்யாமல் இருக்கும், ரத்து செய்யாமல் இருக்கும்,
ரத்து செய்யாமல் இருக்கும்
இந்திய ஒன்றிய அரசை,
இந்திய ஒன்றிய அரசை,
இந்திய ஒன்றிய அரசை,
இந்திய ஒன்றிய அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மெகா மோசடி நீட் தேர்வு முறையை,
மெகா மோசடி நீட் தேர்வு முறையை,
மெகா மோசடி நீட் தேர்வு முறையை ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
எதற்காக, எதற்காக,
எதற்காக, எதற்காக,
எதற்காக, எதற்காக,
எதற்காக, எதற்காக
நீட் தேர்வு எதற்காக,
நீட் தேர்வு எதற்காக,
நீட் தேர்வு எதற்காக,
நீட் தேர்வு எதற்காக?
தமிழ்நாட்டு மருத்துவர்,
தமிழ்நாட்டு மருத்துவம்,
தமிழ்நாட்டு மருத்துவரிடங்களை
தமிழ்நாட்டு மருத்துவர்களை
கொள்ளையடிக்கும், கொள்ளையடிக்கும்,
கொள்ளையடிக்கும், கொள்ளையடிக்கும்,
கொள்ளையடிக்கும், கொள்ளையடிக்கும்,
கொள்ளையடிக்கும், கொள்ளையடிக்கும்.
நீட் தேர்வு எதற்காக?
நீட் தேர்வு எதற்காக?
நீட் தேர்வு எதற்காக?
நீட் தேர்வு எதற்காக?
தமிழ்நாட்டு மாணவர்களின்,
தமிழ்நாட்டு மாணவர்களின்,
தமிழ்நாட்டு மாணவர்களின்
தமிழ்நாட்டு மாணவர்களின்
மருத்துவ இடங்களை கொள்ளையடிக்கும், மருத்துவ இடங்களை கொள்ளையடிக்கும்
மருத்துவ இடங்களை கொள்ளையடிக்கும்
நீட் தேர்வு எதற்காக?
நீட் தேர்வு எதற்காக?
நீட் தேர்வு எதற்காக?
நீட் தேர்வு எதற்காக?
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
ஒன்றிய அரசு ரத்து செய்.
ஒன்றிய அரசே ரத்து செய்.
உலக மகா மோசடி செய்த,
உலக மகா மோசடி செய்து,
உலக மகா மோசடி செய்த
உலக மகா மோசடி செய்த
தேசிய தேர்வு ஆணையமே, தேசிய தேர்வு ஆணையமே,
தேசிய தேர்வு ஆணையமே,
நீட் தேர்வு முறையை,
நீட் தேர்வு முறையை,
நீட் தேர்வு முறையை,
நீட் தேர்வு முறையை
உடனடியாக ரத்து செய்,
உடனடியாக ரத்து செய்,
உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
24 லட்சம் மாணவர்களின்,
24 லட்சம் மாணவர்களின்,
24 லட்சம் மாணவர்களின்
24 லட்சம் மாணவர்களின்
வாழ்வை நாசமாக்கிய,
வாழ்வை நாசமாக்கிய,
வாழ்வை நாசமாக்கிய
வாழ்வை நாசமாக்கிய
தேசிய தேர்வு ஆணையத்தை,
தேசிய தேர்வு ஆணையத்தை,
தேசிய தேர்வு ஆணையத்தை
தேசிய தேர்வு ஆணையத்தை
கலைத்திடு, கலைத்திடு,
கலைத்திடு, கலைத்திடு,
கலைத்திடு, கலைத்திடு,
கலைத்திடு, கலைத்திடு.
ஒன்றிய அரசை கலைத்திடு,
ஒன்றிய அரசே கலைத்திடு,
ஒன்றிய அரசை கலைத்திடு.
ஒன்றிய அரசே கலைத்திடு.
நீட் தேர்வு எழுத,
நீட் தேர்வு எழுத,
நீட் தேர்வு எழுத
நீட் தேர்வு எழுத
ஆள் மாறாட்ட மோசடி,
ஆள் மாறாட்ட மோசடி,
ஆள் மாறாட்ட மோசடி.
ஆள் மாறாட்ட மோசடி.
பதில் எழுத ஒப்பந்த ஆணை,
பதில் எழுத ஒப்பந்த ஆணை,
பதில் எழுத ஒப்பந்த ஆணை
பதில் எழுத ஒப்பந்த ஆணை
நியமித்தது மோசடியே,
நியமித்தது மோசடியே,
மோசடியே, மோசடியே,
மோசடியே, மோசடியே.
நியமித்து மோசடியே.
நியமித்து மோசடியே.
பயிற்சி மையங்கள் கொள்ளை அடிக்க,
பயிற்சி மையங்கள் கொள்ளை அடிக்க,
பயிற்சி மையங்கள் கொள்ளை அடிக்க
பயிற்சி மையங்கள் கொள்ளை அடிக்க
பச்சை கொடி காட்டிய
பச்சை கொடி காட்டிய
மோசடி, மோசடி,
மோசடி, மோசடி,
மோசடி, மோசடி,
மோசடி,
மோசடி.
கருணை மதிப்பெண் என்ற பெயரில்,
கருணை மதிப்பெண் என்ற பெயரில்,
கருணை மதிப்பெண் என்ற பெயரில்,
கருணை மதிப்பெண் என்ற பெயரில்
அதிக மதிப்பெண் வழங்கிய,
அதிக மதிப்பெண் வழங்கிய
மோசடியோ மோசடி,
மோசடியோ மோசடி,
மோசடியோ மோசடி,
மோசடியோ மோசடி.
கோடிக்கணக்கில் கொள்ளை அடிக்கவே,
கோடிக்கணக்கில் கொள்ளை அடிக்க,
கோடிக்கணக்கில் கொள்ளை அடிக்கவே,
கோடிக்கணக்கில் கொள்ளை அடிக்கவே.
நீட் தேர்வு மோசடி,
நீட் தேர்வு மோசடி,
நீட் தேர்வு மோசடி,
நீட் தேர்வு மோசடி,
மெகா மோசடி நீட் தேர்வு முறையை,
மெகா மோசடி நீட் தேர்வு முறையை,
மெகா மோசடி நீட் தேர்வு முறையை
மெகா மோசடி நீட் தேர்வு முறையை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
ஒன்றிய அரசை ரத்து செய்.
ஒன்றிய அரசை ரத்து செய்.
காசுள்ளவனுக்கு மட்டும் கல்வி,
காசுள்ளவனுக்கு மட்டும் கல்வி,
காசுள்ளவனுக்கு மட்டும் கல்வி,
காசுள்ளவனுக்கு மட்டும் கல்வி,
காசு இல்லாதவனுக்கு இல்லை கல்வி,
காசு இல்லாதவனுக்கு இல்லை கல்வி,
காசு இல்லாதவனுக்கு இல்லை கல்வி.
காசு இல்லாதவனுக்கு இல்லை கல்வி.
பணக்கார பணியா பார்ப்பன பணியா, பணக்கார பார்ப்பன பணியா,
பணக்கார பார்ப்பன பணியா,
பணக்கார பார்ப்பன பணியா,
பணக்கார பார்ப்பன பணியா,
மேல் தட்டுக்காரர்களுக்கு,
மேல் தட்டுக்காரர்களுக்கு,
மேல் தட்டுக்காரர்களுக்கு
மேல் தட்டுக்காரர்களுக்கு
மருத்துவ கல்வி கொடுக்குது,
மருத்துவ கல்வி கொடுக்குது,
மருத்துவ கல்வி கொடுக்குது.
மருத்துவ கல்வி கொடுக்குது.
என்ன கல்வி கொடுக்க வேண்டும்,
என்ன கல்வி கொடுக்க வேண்டும்,
என்ன கல்வி கொடுக்க வேண்டும்,
என்ன கல்வி கொடுக்க வேண்டும்,
எவ்வாறு கொடுக்க வேண்டும்,
எவ்வாறு கொடுக்க வேண்டும்,
எவ்வாறு கொடுக்க வேண்டும்
எவ்வாறு கொடுக்க வேண்டும்
என்கிற உரிமை மாநில உரிமை,
என்கிற உரிமை மாநில உரிமை,
என்கிற உரிமை மாநில உரிமை,
என்கிற உரிமை மாநில உரிமை,
மாநில உரிமை மாநில உரிமை,
மாநில உரிமை மாநில உரிமை,
மாநில உரிமை மாநில உரிமை.
மாநில உரிமை மாநில உரிமை.
நீட் தேர்வு முறை போட்டு,
நீட் தேர்வு முறை போட்டு,
நீட் தேர்வு முறையை போட்டு
நீட் தேர்வு முறை போட்டு
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
மாநில உரிமை பறிக்காதே,
மாநில உரிமையை பறிக்காதே,
மாநில உரிமை பறிக்காதே.
மாநில உரிமையை பறிக்காதே.
புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில்,
புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில்,
புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில்
புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில்
நீட் நெக்ஸ்ட் தேர்வுகள் எல்லாம்,
நீட் தேர்வு
நீட் நெக்ஸ்ட் தேர்வுகள் எல்லாம்
நீட் நெக்ஸ்ட் தேர்வுகள் எல்லாம்
சமூக நீதி சாகடிக்கும் சட்டங்களே,
சமூக நீதியை சாகடிக்கும் சட்டங்களே,
சமூக நீதி சாகடிக்கும் சட்டங்களே,
சமூக நீதியை சாகடிக்கும் சட்டங்களே,
சமூக நீதிக்கு குழி வரைக்கும்,
சமூக நீதிக்கு குழி பறிக்கும்,
சமூக நீதிக்கு குழி வரைக்கும்
சமூக நீதிக்கு குழி பறிக்கும்
நீட் தேர்வு முறையை
நீட் தேர்வு முறையை
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
பிளஸ் மதிப்பெண் அடிப்படையில்.
பிளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில்.
பிளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில்.
பிளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில்.
மருத்துவ கல்வி பயின்றிடும்.
மருத்துவ கல்லூரி பயின்றிடும்.
மருத்துவ கல்வி பயின்றிடும்.
மருத்துவ கல்வி பயின்றிடும்.
கல்வி முறை சட்டமாக்குவதை.
கல்வி முறையை சட்டமாக்குவதை.
கல்வி முறை சட்டமாக்குவதை.
கல்வி முறையை சட்டமாக்குவதை.
தடுக்காதே, தடுக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே.
ஒன்றிய அரசே தடுக்காதே.
ஒன்றிய அரசே தடுக்காதே.
ஒன்றிய அரசே தடுக்காதே.
ஒன்றிய அரசே தடுக்காதே.
மாநில உரிமையை பறிக்காதே.
மாநில உரிமையை பறிக்காதே.
மெகா மோசடி நீட் தேர்வு முறையை.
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 ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ஒன்றிய அரசே ரத்து செய்.
ஒன்றிய அரசே ரத்து செய்.